கவியரசு கண்ணதாசனுடைய பிச்சை. அனைவருக்கும் வணக்கம். தமிழ் K S R சேனலில் பல பதிவு பார்த்துட்ருக்கோம். இன்றைய பதிவு கவியரசு கண்ணதாசனுடைய அனுபவ மொழிகள் என்ற தலைப்பில் நேற்றே ஒரு பகுதி பார்த்தோம். அதனுடைய இரண்டாவது பகுதியாக இன்று சில அனுபவ மொழிகளை பார்ப்போம். சைவர்களும் வைணவர்களும் இறைவனுக்கும் ஏன் ஒரு துணைவியை படைத்தார்கள்? நாம் படும் துன்பங்களை அவனும் படட்டும் என்றுதான். ஈட்டி முனையால் சாதிக்க முடியாததை கூட இதய கனிவால் சாதிக்க முடியும். துன்பம் அளவுக்கு அதிகமாகிவிட்டால் கண்ணீரும் வியர்வையாகிவிடுகிறது. நித்திய கருமங்கள் தவறாமலும் சத்திய தரு கருமங்கள் வழுவாமலும் நடந்து கொண்ட மனிதர்களே உலகம் அடையாளம் கண்டுகொள்கிறது. புகழ், பழி, வாழ்வு இம்மூன்றும் பெருமளவில் வந்தால் தூக்கம் வராது. சந்தேகம் வந்தால் தேகமே சந்த சந்தேகமாகிவிடும். நாயகனோடு தினமும் நிம்மதியாக வாழ்வது என்பது சில பெண்களுக்கு மட்டுமே வாய்த்த அதிர்ஷ்டம். வாணிபம் கருதியோ போர் கருதியோ பிரிந்து சென்ற கணவனுக்காக ஏங்கி ஏங்கி தூங்காமல் கழிக்கும் தோகையர் பலர். பரத்தியர் இல்லம் சென்ற கணவனை எண்ணி பள்ளி பள்ளியை நனைக்கும் பாவையர் சிலர். இல்லையே என்பது ஒரு கவலை, இருந்தும் இல்லையே என்பது மறுகவலை, அருகில் இருந்தும் ஆதரவு இல்லையே என்பது சித்திரவதை. வெளியே சொல்ல முடியாத வேதனை, விரக தாபம் அதிகம் பேசுகிற பெண்ணையும் ஊமையாக்கும் அவலம் அது என்று சொல்லக்கூடிய பகுதி. இந்த பகுதியை பாருங்கள். இதற்கோடு இணைந்து ஒரு பாடலும் தரப்படும். பாடலும் அதற்குரிய படங்களையும் பார்ப்போம். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். தமிழ் K S R சேனலில் பல பதிவு பார்த்துட்ருக்கோம். இப்போ தொடர்ந்து கவியரசு கண்ணதாசனுடைய அனுபவ மொழிகளும் அதற்கு அந்த பொருத்தமான சில பாடல், அவருடைய பாடல்களை உங்களுக்கு பதிவாக கொடுத்துருக்கேன். ஏற்கனவே ஒரு பகுதி பார்த்தோம், இன்றைக்கி ரெண்டாவது பகுதி. அதில் அனுபவ மொழிகள் அது துன்ப தரக்கூடிய வாழ்க்கையில் துன்பப்படுகின்றது, வாழ்க்கை என்றால் துன்பம் இருக்கும் என்று சொல்லக்கூடிய பகுதியை சொல்கின்றார்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ் K S R சேனல் பல பதிவு பார்த்துட்ருக்கோம்.
அதற்கு தைரியமூட்டும் வகையிலே அவரே ஒரு பாடல் எழுதியிருக்கின்றார்.
அதில் இப்போ கவியரசு கண்ணதாசனின் அனுபவ மொழிகளும் அதை தொடர்ந்து நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே.
அந்த பாடலை பார்ப்போம். என்னதான் நடக்கும் அதற்கு பொருத்தமான பாடல்களும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பதிவில் ரெண்டு பாடல் கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, பேசுவது கிளியா இல்லை பெண்ணரசி மொழியா என்று சொல்லக்கூடிய பாடல்கள் இரண்டும் அவருடைய அனுபவ மொழிகளோடு இணைத்து தரப்பட்டிருக்கு.
என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே.
இந்த பாடல் தான் உங்களுக்கு தொடர்ந்து இந்த பதிவில் வந்துருக்கு. பாடலை தொடர்ந்து என்னதான் நடக்கும் என்று அது என்ன திரைப்பட பாடல் என்று சொல்லி அதில் நடித்த நடிகர் யார் என்று சொல்லக்கூடிய அந்த பாடல் பதிவிலும் உங்களுக்கு தொடர்ந்து இணைந்து இந்த பகுதியில் வரப்போகுது.
பின்னாலே தெரிவது அடிச்சுவடு, முன்னாலே இருப்பது அவன் வீடு. நடுவினிலே நீ விளையாடு, நல்லதை நினைத்தே போராடு, நல்லதை நினைத்தே போராடு.
இந்த பாடல் பகுதி முடிந்தோடனையும் அதற்குரிய படங்கள் தொடர்ந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இரண்டு பாடல்களுக்குமே இரண்டு தனி பாடல்களாக தனி பதிவாக கொடுக்கப்பட்டிருக்கு.
என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னால வெளிவரும் தயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே.
அந்த படங்களை பாருங்கள். முதல் எம்ஜிஆர் சரோஜா தேவி நடித்த ஒரு படம் பனந்தோட்டம் என்று சொல்லக்கூடிய படம், அதில் இருக்கின்ற பாடல் இது பா கவியரசு கண்ணதாசனுடைய பாடல்.
உலகத்தில் திருடர்கள் சரி பாதி, ஊமைகள் குருடர்கள் அதில் பாதி.
துன்ப வாழ்க்கை துன்ப நிலைக்கு பொருந்துவதாக இந்த பகுதி அமைந்திருக்கின்றது.
கலகத்தில் வருவதுதான் நீதி, மனம் கலங்காதே மதி மயங்காதே, மனம் கலங்காதே மயங்காதே.
படங்களையும் அவருடைய அனுபவமான கருத்துக்களையும் பாருங்கள். அது வாழ்க்கைக்கு அனுபவ கருத்துக்கள் உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். அந்த அனுபவ கருத்துக்களை அனுபவ மொழிகள் என்று சொன்னதோட திரை இசை பாடல்களிலும் அவருடைய தன் அனுபவமான வாழ்க்கைக்கு பயன்படக்கூடிய தத்துவ நெறிகளை ஒவ்வொருவருக்கும் எடுத்து காட்டியுள்ளார்.
மனதுக்கு மட்டும் மனதுக்கு மட்டும் பயந்து விடு, வானத்தை உடலில் கலந்து விடு, இருக்கின்ற வரையில் வாழ்ந்து விடு, இருக்கின்ற வரையில் வாழ்ந்து விடு.
அந்த தத்துவ நெறிகள் தான் பாடல் வரிகளாக வந்திருக்கின்றது. அந்த பாடல் வரிகளை பாருங்கள்.
இரண்டில் ஒன்று பார்த்து விடு, இரண்டில் ஒன்று பார்த்து விடு.
இந்த தத்துவ நெறிகளையும் தெளிவாக படியுங்கள். வாழ்க்கைக்கு நமக்கு பயன்படக்கூடிய பகுதி.
என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னால வெளிவரும் தயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே.
அந்த பயன்படக்கூடிய பகுதியை படித்து தெளிவடையுங்கள். துன்பம் என்பது அது ஏற்கனவே அந்த துன்ப நிகழ்வை தான் வாழ்க்கையில் என்றால் ஆயிரம் இருக்கும் என்று சொல்லக்கூடிய பாடலை ஏற்கனவே பதிவில் கொடுத்துருக்கு.
அதாவது துன்பப்படுகின்றதில் இந்த நிகழ்வை சொல்கின்றார்.
இதையும் தொடர்ந்து பாருங்கள். இந்த பாடல்களுடைய பதிவு தான் உங்களுக்கு தொடர்ந்து அந்த வீடியோ வந்துக்கிட்டே இருக்குது.
அந்த சொன்ன அனுபவ மொழிகளை துன்ப நிகழ்ச்சியை பற்றி சொல்லியிருக்கார். அதற்கு தைரியமூட்டும் வகையில் அவளே ஒரு பாடலை கொடுத்திருக்கின்றார்.
இந்த வீடியோவை பாருங்கள், படித்து பயனடையுங்கள்.
அடுத்தது பெண்களுடைய வாழ்க்கை இல்லற வாழ்க்கையிலே சிறப்படைவது.
ஒரு வழிகாட்டியாக இந்த தத்துவ கருத்துக்கள் அமைந்திருக்கின்றது.
சில பெண்கள் கணவனோடு சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
இந்த தத்துவ கருத்துக்களை படித்து பயனடையுங்கள்.
சில பெண்கள் தொழில் காரணமாகவோ அல்லது மற்ற வேலை காரணமாக பிரிந்து செல்கின்ற பெண்கள் வருத்தப்படுகின்ற நிலை நிலையும் சொல்லியிருக்கின்றார்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் தமிழ் கேஎஸ்ஆர் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அதுக்கு கண்ணதாசன் ஒரு பாடல் சொல்லியிருக்கின்றார்.
பண்ணாதவர்கள், இதுவரை பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அந்த பாடலை பாருங்கள்.
உங்களுக்கு தினந்தோறும் ஏதாவது ஒரு பதிவு புதிய அடுத்தடுத்து பதிவு தொடர்ந்து ஏதாவது ஒரு பாடப்பகுதி பத்தாம் வகுப்பு பதினொன்று பன்னெண்டு ஆறிலிருந்து பன்னெண்டு வகுப்புக்குரிய பாடப்பகுதிகள் அனைத்தும் உங்களுக்கு இந்த தமிழ் கேஎஸ்ஆர் சேனல் பதிவில் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது.
பேசுவது கிளியா இல்லை பெண்ணரசி மொழியா என்று சொல்லக்கூடிய பாடல். அந்த பாடல் வரிகளை மட்டும் பாருங்கள். இதற்குரிய படங்கள் உங்களுக்கு பின்னால் கொடுக்கப்படும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
அந்த பகுதியை பாருங்கள். இந்த படமானது என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே என்று சரோஜாதேவி எம்ஜிஆர் நடித்த படம். அதற்கு இரண்டு படங்களாக கொடுத்துருக்கு, அதாவது தனிப்பாடல்களாக கொடுக்க. அடுத்தது பேசுவது கிளியா என்று சொல்லக்கூடிய படம். அடுத்து கவியரசு கண்ணதாசன் குடும்ப படம். நன்றி, வணக்கம்.